அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி புதினா இட்லி புதினா சட்னி அரைச்சிருக்கேன். இந்த புதினாவில் நாம் எப்படியெல்லாம் உணவுகளில் சேர்த்துக்கிறதன் மூலமாக உடலுக்கு பல ஆரோக்கியமான வாழ்க்கையை நமக்கு கொடுத்து பெரிய ஒரு அற்புதம் இந்த புதினால இருக்குது. இந்த புதினாவில் நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடியே கூட அந்த இலைகளை இரவு முழுக்க நீங்கள் ஊற வச்சு காலையில் எழுந்து அந்த தண்ணியோடு நீங்கள் அந்த இலைகளை மென்றும் நீங்கள் சாப்பிடும்போது நிச்சயமாக அந்த புதினாவில் இருக்க அந்த சத்துக்கள் உங்களுடைய உடலுக்கு முழு ஆரோக்கியத்தை கொடுக்குது. புதினாவில் என்னென்னலாம் நன்மைகள் இருக்குன்றதை நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது நம்ம எப்படி துவையல் அரைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டு அதில் 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வந்த உடனே கொஞ்சம் பூண்டு, அதே மாதிரி இஞ்சியை போட்டு முன்னாடி நல்லா கழுவிட்டு பொடியாக அரிஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பொன்னிறமாக வந்த பிறகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. புதினா இலைகளை நல்லா கிள்ளி வச்சுட்டு பழுத்து இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த காம்பை தனியாக வச்சு நீங்கள் அதை அப்புறமா நீங்கள் எடுத்து அதை நட்டு வச்சா கூட உங்களுக்கு புதினா இலைகள் வரும். அப்போது நம்ம புதினா இலைகளை அங்கேருந்து பறிச்சுக்கலாம். இந்த புதினால நாம் செரிமானம் உணவுகள் ஆவதற்கு இந்த புதினா நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களை குணமாக்குகிறது. உடல் எடையை குறைக்க நமக்கு உதவுகிறது. ஒவ்வாமை அப்படின்ற சாப்பிட்டா நம்மளுக்கு வாந்தி வரும், கொமட்டிட்டு வரும், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது பேர் தான் ஒவ்வாமை. அந்த ஒவ்வாமை இல்லாமல் நம்மளுடைய உடலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை புதினா கொடுக்குது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே பொதுவாக குளிர் அறிகுறி, அதாவது எப்போவுமே குளிராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புதினாவை சாப்பிட்டாங்கன்னா ஒரு மிதமான சூடு அவங்க உடலில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது அந்த பொன்னிறமாக வந்துட்ட பிறகு நாம் புதினாவை போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். புதினாவை ஒரு 4-5 தடவை நல்லா அலசி அலசி வேறு பாத்திரத்துக்கு நீங்கள் மாற்றணும். புளியை பாருங்கள், நான் அலசிட்டு அதுக்கப்புறமா நான் புளியை அது கூட சேர்த்து வதக்கி நான் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா நான் அரைக்க போகிறேன். புதினா அதுக்கப்புறமா நம்மளுடைய முகத்தில் முகப்பருவலாக இருக்கும் இல்லையா, அந்த பருக்கெல்லாம் போகிறதுக்கும் இந்த புதினா பயன்படுகிறது. கொஞ்சோண்டு நீங்கள் உப்பை சேர்த்து நீங்கள் புதினாவை நல்லா வதக்கும் போதே உங்களுக்கு நல்ல வாசனை வரும். அந்த வாசனை நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தையும் புத்துணர்ச்சியும் உங்கள் வீட்டில் உங்களுக்கு கொடுக்கும். அப்புறமா என்ன பண்ணுங்கள், அதை வேறு பவுலுக்கு நீங்கள் மாற்றிடுங்க. வேறு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றிக்கிட்டு அந்த பாத்திரத்தில் மாற்றின உடனே நீங்கள் அதை நல்லா ஆற வைங்க. ஏன்னா சூடோடு வந்து எடுத்து போட்டு நம்ம செய்யக்கூடாது. நல்லா நீங்கள் ஆற வச்சிடுங்க. ஆற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அது பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போது நீங்கள் அந்த கடாய் சூடாக இருக்கு இல்லையா, தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு அந்த கடாயிலேயே 2 சொட்டு எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளை போட்டு நல்லா தாளிச்சிடுங்க. தாளித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த புதினாவை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை தாளிச்சதை எடுத்து கொட்டினா புதினா துவையல் உங்களுக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்கும்போது என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா, இப்போது இந்த புதினாவை நாம் தேங்காய் போட்டும் அரைக்கலாம், தேங்காய் இல்லாமலும் அரைக்கலாம். எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, தேங்காய் வேண்டாம், கொழுப்பு சத்து முடியல அப்படின்னாங்க. அதனால் நான் தேங்காய் போடல. உங்களுக்கு தேங்காய் வேணும்னா தேங்காயை நல்லா கழுவிட்டு பொடியை அரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு முதல்ல தேங்காயை போட்டு அடிச்சுட்டு பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம வறுத்து வதக்கி ஆற வச்சதை அதில் நீங்கள் ஒரு மிக்சியில் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி விடாமல் முதல்ல நீங்கள் ஒரு அடி அடிச்சுக்கோங்க மிக்சியில். அதுக்கு பிறகு நீங்கள் மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்ட பிறகு உங்களுக்கு தண்ணி விடாமல் நீங்கள் அடிச்சிட்ட பிறகு அதுக்கு சுற்றி ஒரு ஸ்பூனில் கலரி விட்டுருங்க. அந்த ஸ்பூனில் கலரி விட்ட பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு தடவை நீங்கள் நல்லா மிக்சியை போட்டு ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான சட்னி உங்களுக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் தாளிக்காமலே கூட எடுத்து சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். ரத்த சோகையை குணப்படுத்துது, உடலில் இருக்க நச்சுத்தன்மை வாய்ந்த கிருமிகள் எல்லாத்தையுமே அழிக்குது. வாய் உங்களுக்கு துர்நாற்றமாக இருந்துச்சுன்னா வாய் ஆரோக்கியத்துக்கும் இந்த புதினா இலைகள் நமக்கு பயன்படுகிறது. மேலும் இந்த புதினாவில் நம்ம துவையல் அரைக்கலாம், கொத்தமல்லியை சேர்த்து நம்ம புதினா சட்னியும் அரைக்கலாம். இந்த மாதிரியான பயனுள்ள நம்மளுடைய யூடியூப் சேனலில் நாம் எல்லாருக்குமே பயனுள்ள ஆரோக்கியமான உணவுகளை நாம் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். வீடியோவாக எல்லாருமே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் எழுதி அனுப்புங்க அடுத்தடுத்து என்னென்ன செய்யலான்னு. Thank you friends. காய்கறி அலசின தண்ணி.